அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம். இந்த ஆவணி மாதத்தில் தனுசு ராசிக்கு எப்படி நன்மை தீமைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்தோம்னா கடந்த ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், அலைச்சல், பண முடக்கம், தொழிலில் ஒரு மனக்கசப்பு, உத்தியோகத்தில் அது அபரிமிதமான கஷ்டங்கள், செய்ய முடியாத அளவு வேலை பலு, சில கஷ்டங்களை சொல்ல முடியாது, வீட்லேயும் சொல்ல முடியாது, வெளியிலையும் சொல்ல முடியாது, நீங்களே மனசுக்குள்ளே போட்டுண்டு தாங்கிண்டு புழுங்கிண்டு இப்படிலாம் இருந்துட்டு இருந்த தங்களுக்கு இப்போ இந்த மாதம் நான் சொல்கிற மாதிரி நாலு கிரகங்களை தவிர மற்ற ஐந்து கிரகங்கள் மாதத்துக்கு பயிற்சியாகும். அப்படி இந்த ஆவணி மாத பயிற்சியில் ஏதாவது கிரகங்கள் மாற்றமடையுதா, நமக்கு நன்மைகள் உண்டாகுதா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த ஆவணி மாத பயிற்சி பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு மிக மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறதான் உண்டாகுது. ராகு மூணு ஆறு பதினொன்றுக்கு நன்மையை செய்வார். சகோதர சகோதரிகள் மூலம் உதவி ஏற்படும். அசையாத சொத்துக்கள் அவர்களுடன் சேர்ந்து வாங்கலாம். கூட்டுத் தொழில் நன்மையை தருக்கும். கூட்டுத் தொழில் பண்ணுறவங்களும் நன்மையை ஏற்படுத்தலாம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். இருந்து வந்த கெட்ட பெயர் விலகும். நமக்கு ஒரு கெட்ட பெயர் இருந்தது, பிளேம்ஸ் இருந்தது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து விலகி வந்து அவெல்லாம் அப்படி இல்லை, நல்லா இருக்கா, அவர் இல்லை, தெரியாமல் பேசிட்டோம், இப்படியெல்லாம் வந்து நம்ம மேலே இருந்து வந்த இந்த அபவாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தாயார் வழி சொத்துக்கள் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கும். சில பேருக்கு திடீர் வெளிநாடு யோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறந்து விளங்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி தொழிலில் சாதிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், பத்திரப்பதிவு, உயர்கல்வித்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, கலெக்டரேட், மாவட்ட ஆட்சியரகம், இங்கெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது தனுசு ராசியாக இருந்தால். நான்காம் இடத்துல சனி, அது நன்மையை தராது. அர்த்தாஷ்டம சனின்னு பேர். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கும் பொழுது இடமாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக இருக்கிற இடத்த விட்டு மாறணும். அல்லது தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அல்லது வீட்டில் யாராவது ஒருத்தர் நம்ம குடும்பத்திலிருந்து பிரிந்து வெளியில் போகிறது, உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு, வாகன பழுது, அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் உண்டாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. பொதுவாக பேச்சுவார்த்தையில் ஏதாவது தவறாக பேசிட்டோம்னா எல்லாமே வாழ்க்கையே பறி போயிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து ஆறு ஒன்றுமில்லை, ஏழாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. ராசிநாதன் ஏழில். திருமண யோகம் கண்டிப்பாக உண்டாகுது. தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். தனுசு ராசியாக இருந்தால் கல்யாண யோகங்கிறது ஏற்படுது, விவாக யோகங்கிறது ஏற்படுது, லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணலாம், குழந்தை பாக்கியங்கிறது ஏற்படுது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மற்றவங்களுக்கு நடத்தி பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம்.
எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கலாம். அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், முடி திருத்தகங்கள் இந்த மாதிரிலாம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். வீடு மனை யோகம் அப்படிங்கிறது உண்டு. கல்யாண யோகங்கிறது உண்டு. எட்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் மிகச்சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் இருந்தால் பிரியும். தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள், பங்கு வர்த்தகம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. சுக்கிரன் அதிலே இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. எதிர்பார்த்த காரியங்கள் நன்மையை தரும். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் இதில் பணியாற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிறவர்களுக்கு நன்மை. ஒன்பதாம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. ராசிநா ராசிநாதன் சூரியனோட கேது. அதாவது இந்த ஆவணி மாதத்துக்கு ராசிநாதன் சூரியன், அவர் வீட்டிலேயே ஒரு ஆட்சி பலம் பெற்று விளங்குறார். இப்போ அங்கே சூரியனோட கேது இருக்கிறதுனால ஒரு பணியாற்றக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு, நிர்வாகத் திறமை, ஹெட் ஆஃப் the department, உங்களுக்கு கீழே பல பேர் கீழ்ப்படிஞ்சு நடைகிற மாதிரி ஒரு உத்தியோகம், புதிய பொறுப்பு, உங்களுக்குன்னு ஒரு சேர் தனியாக காத்துன்னு இருக்கும், அதில் உட்கார வைப்பாங்க. அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. அரசு பணிக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கும் நன்மைகள், உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வெள்ளங்க விவகாரங்கள் விலகும். கோர்ட் கேஸ், நீதிமன்றம் அந்த ரீதியான பிரச்சனைகள் விலகும். இதில் பணியாற்றக்கூடியவர்கள் சட்டத்துறை, காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, பிரஸ் மீடியா, கேளிக்கை, விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம். பத்தாம் இடத்துல செவ்வாய், பூமி, மனை, வீடு லாபம். கால்நடைத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, கால்நடை வளர்க்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை. பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த மாத பலாபலன்கள் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவீத நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி குரு பகவான். குரு பகவானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.